மே 12, 2024 அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இதழ் 318 எழுத்தாளர் ஜானகி கிருஷ்ணனின் குமார சம்பவம் மகாகாவியம் அத்தியாயம் 2. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். இதனிடையில் தேவலோகவாசிகள் தாரகாசுரனால் அதிக துன்பம் அனுபவித்தனர். வஜ்ரநகன் என்பவனின் மகனான தாரகன் பலவானாக இருந்தான். அவனை எதிர்த்து நிற்க திறனின்றி அவர்கள் இந்திரனை முன்னிட்டு கொண்டு பிரம்மாவை சந்திக்கச் சென்றனர். பிரம்மா அவர்கள் எதிரில் தோன்றினார். முகம் வாடியிருந்த தேவர்களை பார்த்தார். விடியற்காலையில் தாமரை குளத்தில் மலர்கள் தூங்குவது போல இருந்தது. அவரை அனைவரும் வணங்கினர். நான்முகனான அவர் வித்யைகளுக்கும் வாக்குக்கும் ஈசன் தலைவன் என்பதால் வாகீசன் எனப்படுபவர். தாங்களும் பொருள் பொதிந்த சொற்களால் வேண்டினர். பகவானே, திரிமூர்த்தியான உங்களுக்கு நமஸ்காரம். முதல் முதலாக ஒருமுகமாக இருந்தவர் கேவலாத்மன் முக்குணங்களையும் கொண்டு உலகை படைக்கவே சதுர்முகமானவர். பிரளயகால ஜலமே எங்கும் நிரம்பியிருந்த சமயம் நீங்கள் விதைகளை விதைத்தீர்கள். சராச்சரமும் தோன்றியது. நாங்கள் தோன்றவும் தாங்களே காரணம். 1000 சூரியங்களின் பிரகாசத்தோடு பிரம்மாண்டம் உருக்கொள்ள காரணம் தாங்களே. முதலில் சிருஷ்டி மட்டுமே என்று இருந்தவர் பின்னால் தேவை அதிகரிக்கவும் ஹரிஹர பிரம்மா என்று மூவராக பிரிந்து உலகத்துக்கு நன்மை செய்ய உங்கள் சக்தியை பகிர்ந்து கொண்டீர்கள். அதனால் பிறந்த உயிரினங்கள் வாழ்வும் பின் காலகதி அடையவும் காரணம் நீங்களே. பிரம்மா தாம்பத்தியம் என்பதை உண்டாக்கி பிரஜைகளை பெருக்க வழிவகுத்ததை சொல்கின்றனர். தாங்களே பெண்களாகவும் ஆணாகவும் பிரிந்து கொண்டு தாம்பத்தியம் என்ற முறை தோன்றவும் பின்னால் உலகில் பலவிதமான உருவங்கள் தோன்ற காரணமானவர். உங்களுடைய நோக்கமும் படைப்பு தொழில் வளர வேண்டும் என்பதே. எனவேதான் உங்களை பெற்றோர் தாயும் தந்தையுமானவர் என்கிறார்கள். பாகவதம் இரண்டாக பிரிந்த உருவத்தினரானார் என்று விளக்குகிறது. காலத்தின் கணக்கும் உங்களை சார்ந்ததே என்பர். இரவு பகல் என்ற பிரிவினையும் சதுர்யுகம், 4 யுகங்கள், 1000 முறை கடந்த நேரம் அது உங்களுக்கு பகல். அதன் பின் உங்கள் இரவு. அந்த சமயம் பிரளயம் வரும். பிராணிகள் மூழ்கி மறைவர். இரவு முடிந்து அடுத்த பகல் அவை விழித்தெழும், அதாவது மறுபடி பிறக்கும். இதையே பிராணிகளின் சிருஷ்டி காலம் என்பர்.
தாங்கள் அயோனி பிறவி இல்லாதவர். ஜகத்தே உங்கள் பிறப்பிடம். ஜகத் மறையும். உங்களுக்கு அந்தம் முடிவு இல்லை. ஜகத்தின் ஆதியானவர். ஆனால் தாங்களோ அனாதி ஆதி அந்தம் அற்றவர். ஜெகதீசன் ஜகத்தை நிர்வகிப்பவர். தாங்கள் நிரீசன். உங்களுக்கு மேல் ஆணையிட மற்றொருவர் இல்லை. உங்களை நீங்களே நன்கு அறிந்தவர், தன்னை அறிந்தவர். தன்னையே பலவிதமாக படைத்துக் கொள்கிறீர்கள். ஸ்ருஜஸ்யாத்மானம் ஆத்மனா, தன் செயல்களால் தனக்குள்ளேயே அடங்கி விடுவீர்கள். ஸ்வே மஹிம்தினி பிரதிஷ்டித, தன் திறமையால் உறுதியானவன் என்று வேத வாக்கியம். தன்னை அறிந்து கொண்டவன் தன்னையே படைத்து கொள்ளவும் உங்களால் முடியும். தன் செயல்களால் தாங்கள் தங்களுக்குள்ளேயே மறைந்து விடுவீர்கள். இது ஒரு தத்துவம். கீதை மற்றும் தர்ம சாஸ்திரங்கள் இதை விவரிக்கின்றன. காளிதாசனின் வாக்கு. ஹே பகவன், திரவமாக சிறு குளம் முதல் சமுத்திரம் வரை வியாபித்தவர். ரசாத்மகர், நீரின் குணம் ரசம். கடினமாக பானை முதலிய ஜட வஸ்துகளாக இருப்பவர் தாங்கள். வெளிப்படையாக மனிதனின் புலன்களுக்கு தெரியும்படியான உருவமும் புலனாகாமல் உணர்ந்து கொள்ளும்படியாக மறைபொருளாகவும் பரமாணுவாகவும் உள்ளவர். கைகளால் பந்தாடக்கூடிய அளவு எடையற்றவர். அதே சமயம் அசைக்கவே முடியாத இமயமலையும் உங்கள் ரூபமே. செயல்களில் உங்களை தெளிவாக காணவும் முடியும். கண்களுக்கு புலனாகாத காரணமாகவும் உள்ளவர் தாங்கள். அணிமாதி சித்திகளில் பிராகாமியம் என்பது உங்கள் அருளே. யோகம் கற்று பலவித சாதனைகளை செய்தால் சில சக்திகள் சாதாரண மனிதனால் இயலாத செயல்களை செய்ய இயலும் என்பர். தூரத்தில் இருப்பதை காண்பது, வருவதை முன்கூட்டியே அறிவது போன்ற சில திறமைகள் 8 என்று சொல்வர். உங்கள் முகத்திலிருந்து பிரணவம் வந்தது. சொல்லும் பொருளும் அதிலிருந்து வந்தது. யாகம் முதலிய செயல்களுக்கு இவையே அடிப்படை. யாகங்கள் செய்வதன் பலன் ஸ்வர்க்கம். வேதத்தில் உச்சரிப்பு மிக கவனமாக கையாளப்படும். அந்த வாக்கு உங்கள் அருளே. வேதமயமான உங்களுக்கு நமஸ்காரம். அடுத்து சாங்கியம், அறிவியல் கணிதம் என்ற ஞானமூர்த்தியாக துதிக்கின்றனர். பகவானே, உங்களை பிரகிருதி இயற்கை என்பர். புருஷார்த்தம் என்ற பிறவி பலன் தருபவர். அந்த கொள்கையும் அதை தெளிவுபடுத்த வரும் தாங்களே மறைபொருளாக எளிதில் உணர முடியாத தத்துவமாகவும் இருப்பவர். அதனால் உங்களை புருஷன் என்பார். உலகில் பிறந்த அனைவருக்கும் மூத்தவர், தேவர்களின் தேவன். பரம் அப்பாற்பட்டது எனும் பொழுது அதற்கும் அப்பாற்பட்டவர், எட்ட முடியாது என்பவைகளையும் தாண்டி இருப்பவர். தட்சன் மரீச்சி முதலானவர்களை படைத்தவர்.
நிரந்தரமாக இருப்பவர். யாகங்களில் பயன்படும் புரோட்டாசம் முதலிய பொருட்களும் நீங்களே. அன்னமாக உணவாக யாகத்தில் பயன்படுவதும் அதே அன்னம் தோன்ற காரணமும் நீங்களே. உங்களை நேருக்கு நேர் காணவே சாதனைகள் செய்வர். உங்கள் அருளாலேயே அந்த தரிசனமும் இயலும். தியானமும் நீங்களே, தியானம் செய்விப்பவனும் நீங்களே. யாகத்தில் அக்கினியில் போடும் முன் அன்னத்தை கையால் உருட்டி வைப்பது ஆமையின் வடிவத்தில் இருக்கும். அதன் பெயர்தான் புரோட்டாசம். இப்படி அவர்கள் துதி செய்ததை கேட்டு பிரம்மா பதில் சொன்னார். மனப்பூர்வமான அவர்களின் துதியில் அவர் உண்மையான நிலைமையை புரிந்து கொண்டார். சமாதானமாக நம்பிக்கை அளித்து பதில் சொன்னார். வாக்கின் 4 பிரிவுகள் நாதமாக அடிவயிற்றில் தோன்றுவது, வாயிலிருந்து சொல்லாக வரும் வரை 4 நிலைகள் பரா, பஸ்யந்தி, வைகரி, மத்தியமா என்பவை. உயிர்களின் உடலின் வெளியில் கேட்க முடியாத ஒலி என்ற சப்தத்தின் தோற்றத்திலிருந்து வாயிலிருந்து வரும் சொல், அதற்கான பொருள் என்பவைகள் சொல்லுக்கு அதிபதி என்ற பொறுப்பில் இருப்பவர். இவர் அருளால் சொல்லை பெறுவதால் வாகீசன் எனப்படுபவர். வாக்கு சொல், ஈசன் அதற்கு தலைவன், பொறுப்பானவன் என்பதால் அவர் சொன்ன பதில் முக்கியத்துவம் பெறுகிறது. பகவான் சொன்னார், உங்கள் வரவு நல்வரவாகுக, சுவாகதம். நீங்கள் அனைவருமே ஆற்றல் உடையவர்கள், திறமையுடன் உங்கள் பொறுப்பை நிர்வகிப்பவர்கள். அனைவரும் சேர்ந்து வந்திருப்பதில் வந்த காரணம் மிக முக்கியமானது என்று அறிந்து கொண்டேன். அனைவருமே நீண்ட கைகளுடன் ஆரோக்கியமாக உள்ளவர்கள். முழங்கால் வரை நீளமான கைகள், அதுவே ஆற்றலை தரும் என்றார். குழந்தைகளே, வழக்கமான உற்சாகம் எங்கே? பனிமூடிய நட்சத்திரங்கள் போல வாடிய முகத்துடன் வர என்ன காரணம்? விருத்திரனை வதைத்த உயர்ந்த வஜ்ரம் என்பதை மறந்துவிட்டீர்களா? அதன் நுனி மழுங்கிவிட்டதா? வருணனின் பாசம் எதிரியை நிலைகுலைக்கச் செய்யும், அது எங்கே? கருட மந்திரத்தால் கட்டுப்பட்ட சர்ப்பம் போல நீங்களும் செயலிழந்து போக என்ன காரணம்? குபேரனுடைய மனசல்யம் என்ற ஆயுதம் அவன் கைகளில் கதை யமதண்டம் போல இருக்கும். அவனும் கிளைகள் உடைந்த மரம் போல நிற்கிறான். அதுவே ஏதோ சத்ருவிடம் தோற்றுவிட்டு வந்திருக்கிறான் என்பதை சொல்கிறது. யமன் ஏன் தரையில் கால்களால் கோலம் போட்டு கொண்டு நிற்கிறான்? அவன் தண்டத்தின் சக்தி மறைந்து விட்டதா? அதுவும் அணைந்து நெருப்பு போல தன் ஒளியையும் ஆற்றலையும் இழந்து விட்டதா? ஆதித்யர்கள் 12 ஏன் அமைதியாக இருக்கிறார்கள்? தபனம் சுடுவதுதான் அவர்கள் இயல்பு. படத்தில் வரைந்து வைத்தவர்கள் போல காணப்படுகிறார்கள். மருத்கணங்களுக்கு அவர்களுடைய வேகமே குணம். வேகமாக பெருகிய அந்த நதிநீர் திடுமென தடைப்பட்டு திரும்பி சுழித்து கொண்டு வருவது போலவும், அந்த தடையால் வேகத்தை இழந்த நதி போலவும் இந்த சப்த மருத்கணங்கள் இருக்கிறார்கள்.
11 ருத்ர கணங்களுக்கும் என்ன கஷ்டம்? ஜடைகளும் மகுடங்களும் நழுவி விழுந்துவிடும் போலவும் சந்திர கிரணம் எங்கோ தொங்கிக் கொண்டிருக்க முகம்வாடி இருக்கிறார்கள். அவர்கள் ஹூங்காரமே எதிரிகளை விரட்டுமே. ருத்ரனின் படைகளுக்கு அவர்கள் வாயிலிருந்து வெளிவரும் ஹூங்காரமே ஒலியே ஆயுதம். உங்கள் அனைவருக்குமே நல்ல பதவி இருந்தது. பலவானாக மற்றவர்களுக்கு அபயமளிக்கும் நிலையில் இருந்தவர்கள் கையில் அஸ்திரம் இருக்கிறது என்பதற்காக யாரை வேண்டுமானாலும் அடிக்கக்கூடாது என்ற நியமம் தன் புஜபலத்தில் அதீத நம்பிக்கை வைத்து நிரபராதிகளை அடித்துவிடக்கூடாது என்பதற்காக ஏற்பட்டது. இது ஒரு எச்சரிக்கை மட்டுமே. இந்த நியமத்தை முன்னோடியாக வைத்து அழிக்க வேண்டிய சத்துருக்களையும் அடிக்காமல் விட்டுவிட்டீர்களா? குழந்தைகளே, சொல்லுங்கள், என்ன கஷ்டம்? எதை நாடி இங்கு வந்தீர்கள்? என் வேலை படைத்தல், அதிலேயே என் கவனம் ஆற்றல் எல்லாம். என் படைப்பில் வந்த உயிரினங்களை சதா காப்பாற்றும் வேலையில் உங்களை நியமித்திருந்தேன். அதுதானே உங்கள் பொறுப்பும். வாசவன் மெல்லச் சொல்ல ஆரம்பித்தான். மந்தமாக அடித்த காற்றிலேயே வாடிவிட்ட கமலம் போன்ற முகத்துடன் தன் 1000 கண்களால் குருவான பிரம்மாவை பார்த்து பதில் சொன்னான். பொதுவாக சகஸ்ர நயனன் என்றாலும் வெளிப்படையாக அவை தெரியாது. மற்றும் மரியாதை நிமித்தமாகவும் குருவான வாசஸ்பதி பிரம்மாவிடம் தன் இயல்பான இரு கண்களுடன் பேசினான். அவரும் ஜலசாசனன். நீரில் மலரும் மலர், இங்கு தாமரை, அதுவே அவர் அமரும் இடம். கைகூப்பி வணங்கியபடி அவரிடம் தங்கள் கஷ்டத்தை சொல்ல ஆரம்பித்தான். பகவானே, நீங்கள் சொன்னது சரியே. எங்களை பொறுப்பு கொடுத்து பதவிகளில் அமர்த்தினீர்கள். அவைகளை எதிரிகள் அபகரித்து கொண்டு விட்டனர். ஒவ்வொரு உயிரிலும் உங்கள் ஆத்மா உள்ளதே. எப்படி இதுவரை நீங்கள் அறியாமல் இருந்தீர்கள்? உங்களிடம் வரம் பெற்றவன்தான் தாரகன் என்ற அசுரன். மூவுலகையும் ஆட்டி வைக்கும் தூமகேதுவாக வளர்ந்து விட்டான். அவன் செய்யும் உபத்திரவம் தாங்க முடியவில்லை. தாரகனிடம் பயந்து ஆதவனின் வெப்பம் கூட கமலங்கள் மலர தேவையான அளவே அவன் தாபம் வெளிப்படுகிறது. கடோர கிரணன் அவனுடைய கதிர்கள் கடுமையான வெப்பத்துடன் கூடியது என்று பெயர்தான். தற்சமயம் மந்தோஷ்ணம் மிக குறைவாகவே அவனுடைய சக்தியை காட்டுகிறான். சந்திரனின் கலைகள் இப்பொழுது இல்லை. சதா சர்வகாலமும் அவன் தாரகனுக்கு அனுகூலமாக தேய்பிறை என்பதையே விட்டுவிட்டான். மகாதேவனின் தலையில் அலங்கரித்த சந்திரலேகா சந்திரனின் கலை என்பதே இல்லை.
உபவனங்களில் மலர்கள் உதிர்ந்து விழுந்து விடாமல் கவனமாக வாயு வீசுகிறான். தாள மரங்களின் பெரிய இலைகளை மட்டுமே அசைக்கிறான், விசிறி வீசுவது போல. நதிகளின் அரசன் சமுத்திரம் அவனுக்கு உபாயனம் பரிசாக கொடுக்க ரத்தினங்களை உற்பத்தி செய்வதிலேயே முனைந்திருக்கிறது. சமுத்திரராஜனுக்கு இதுவே கவலை. முத்துக்கள் முழுமையாக வளர்ந்து பரிசு பொருளாக கொடுக்க தயாராக வேண்டுமே என்பதே. வாசுகி முதலானவர்கள் தங்கள் முடியிலுள்ள மணிகளால் இரவை பகலாக்கும் வண்ணம் ஒளி விட்டபடி நிற்கின்றன. அணையா விளக்கு தூண்டவும் தேவையில்லை. இந்திரன் தானே அவனுக்கு பணிவிடை செய்கிறான். கற்பக மரத்தின் பொருட்களை அவன் கேட்டபோதெல்லாம் அணிகலன்களோ மற்றும் எந்த உயர்ந்த பொருளோ கொடுக்க தவறுவதே இல்லை. இவ்வளவு உபகாரங்கள் தேவர்கள் செய்த போதிலும் பதிலுக்கு அவன் அபகாரமாகவே தண்டிக்கிறான். அவன் செயல்களால் மூ உலகையும் வாட்டி எடுக்கிறான். நந்தனவனத்தில் புத்தம்புது தளிர்களுடன் இருக்கும் பூக்களையும் இளம் தளிர்களையும் தேவலோக பெண்கள் அலுங்காமல் பறிப்பார்கள். அதை கோடாலியால் வெட்டி சாய்க்கிறான். அவசியமே இன்றி இந்த தேவர்களை வேலை வாங்கவே அவர்களை இரவு முழுவதும் சாமரம் வீச வைக்கிறான். வந்திகள் இந்திர சபையில் பாடும் பாடகர்கள் அவர்கள் கண்களில் நீருடனே பாடுகிறார்கள். மேருமலை தன் மாளிகையை விட உயரமாக இருக்க பொறுக்காமல் அதன் சிகரத்தை உடைத்து தன் மாளிகைகளில் உத்தியான வனங்களில் விளையாட்டுப் பொருளாக வைத்திருக்கிறான். மந்தாகினி நதியில் திக்கஜங்கள் மூழ்கி விளையாடும். அதுவும் அவனுக்கு பொறுக்கவில்லை. மந்தாகினி நதியில் மட்டுமே மலரும் பொன்னிற கமலங்களை தன் வீட்டு கிணற்றில் போட்டு வைத்திருக்கிறான். தேவலோகவாசிகள் பூமண்டலத்தை சுற்ற விமானங்களில் செல்வதில்லை. அதனால் பிரபோ, நாங்கள் விரும்புவது இதுதான். அவனை அடக்குங்கள். அதுதான் எங்களுக்கு சாந்தியை அமைதியை தரும். மோட்சம் வேண்டுபவர்கள் கர்மபந்தனம் என்பதிலிருந்து விடுவிக்கும் சேனானி, சேனை தலைவன் என்பவனை தாங்கள் படைக்க வேண்டும் என்பதே எங்கள் வேண்டுதல். தேவ சைன்யத்தை முன்னின்று நடத்த தகுதியான வீரன் சேனாபதி வேண்டும். எந்த அசுரன் எங்கள் குலங்களை அழிப்பதே நோக்கமாக எங்கள் வீரர்களை அபகரித்து கட்டி வைத்து தானே வெற்றி வீரன் என்று கோஷமிடுகிறானோ அவனிடமிருந்து வெற்றி என்ற ஜெயலட்சுமியை மீட்டு தர வேண்டும். பிரம்மா பதில் சொன்னார். பொறுக்கி எடுத்த பதங்களால் அவர்களுக்கு ஆதரவாக அவர்களின் நன்மைக்கான வாக்குறுதியை அளித்தார். மேகம் கர்ஜித்த பின் மழைத்தூறல் போல அந்த வாக்குறுதி தேவ சமூகத்தை மகிழ்ச்சி கடலில் மூழ்கடித்தது. உங்கள் விருப்பம் கண்டிப்பாக நிறைவேறும். சிறிது காலம் பொறுங்கள். உங்கள் கோரிக்கையை நிறைவேற்ற எனக்கு ஒரு சிருஷ்டி படைப்பு தொழிலை செய்ய வேண்டியுள்ளது. இந்த தைத்தியாசுரன் தன் பாக்கியத்தின் உச்சத்தில் இருக்கிறான். விஷமுள்ள மரமே ஆனாலும் ஏதோ காரணத்திற்காகத்தானே வளர்த்து விடப்பட்டது.
உடனடியாக சாய்க்க முடியாது. வரம் கொடுத்தவனே நான் தானே. இந்த அசுரன் தவம் செய்து என்னிடம் என்னை யாரும் கொல்லக்கூடாது என்று வரம் கேட்டான். நியமங்களுடன் ஒரே நினைவாக தவம் செய்தான். உலகமே அதன் வெப்பத்தால் தவித்தது. அந்த சமயம் உலகையும் காக்க வேண்டும், அவன் தவம் செய்ததையும் நிறுத்த வேண்டும் என்ற கட்டாயம். அதனால் சம்மதித்தேன். அதன்பின் தவம் செய்வதை விட்டு சாந்தமானான். தாரகனை யாராலும் அடக்க முடியாது. மகாதேவனின் தேஜசுடன் பிறக்கப் போகும் அவர் மகனால்தான் அவன் முடிவு வரும். முதன்மையாக தேவர் அவருடைய ஜோதிக்கு விஷ்ணுவோ நானோ நிகராக மாட்டோம். தமஸ் என்பதே இல்லாத சுத்த சத்வமான பரமாத்மா அவரே. அவரால் முடியாது என்பதே எதுவும் இல்லை. அவர் வம்சம் வளர என்ன செய்வோம் என்ற வினா எழ பதில் சொல்கிறார். உமா பனிமலையின் இமயத்தின் பெண்ணாக வளர்கிறாள். அவளை அவரிடம் சேர்ப்பிக்க முயற்சி செய்யுங்கள். மகாதேவரும் தவத்தில் ஆழ்ந்து இருக்கிறார். கட்டை போன்ற அசையாத நிலையில் அவரிடம் யாராலும் நெருங்க முடியாது. உமாவை அவர் மனதில் ஈடுபாடு கொள்ளும்படி செய்யுங்கள். காந்தம் இரும்பை இழுப்பது போல இழுக்கச் செய்வதுதான் ஒரே உபாயம். அவள்தான் அவர் மகனை தாங்க சக்தி உள்ளவள். ஜலமயமான அவளுடைய சக்தி தாங்கும். சிதிகண்டனுடைய ஆத்மா அவளிடம் பிறக்கட்டும். தேவசேனாபதியாக பதவி ஏற்கட்டும். அசுரனால் சிறை வைக்கப்பட்ட தேவ மகளிர் மற்றும் தேவர்களுக்கு உண்டான தளையை அறுத்து அனைவரையும் விடுவிப்பான். வருங்கால நன்மை அதில்தான் உள்ளது. இப்படி சொன்னவர் உடனே மறைந்து விட்டார். தேவர்கள் கூடி பேசி கந்தர்வன் என்ற காமதேவனை நினைத்தனர். பூக்களே அவன் ஆயுதம், பூக்கள் சுற்றிய அவனுடைய வில். அதனால் அவன் மலரை வில்லாக வைத்தவன் என்றே அழைக்கப்படுபவன். அந்த வில்லே அழகிய பெண்களின் புருவம் போல வளைந்து இருக்கும். அவன் மனைவி ரதி, அவள் கங்கணங்களே வில். தன் பரமமித்திரனான வசந்தனுடன் வசந்த பருவ காலம் மரத்தின் பூவை தன் வில்லில் வைத்துக்கொண்டு அருகில் வந்து நின்றான். இதுவரை ஸ்ரீ காளிதாசனின் குமார சம்பவம் என்ற காவியத்தின் பிரம்மா சாட்சாத்காரம், பிரம்மா நேரில் தோன்றுதல் என்ற இரண்டாவது அத்தியாயம். அடுத்த இதழில் அடுத்த அத்தியாயத்தை காண்போம். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.